எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra மாடலுங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பம்பர், ஹுக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இருக்குல்ல. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. 45 HP கேட்டகரிங்க. 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களை டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra 575 2018 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையநல்லூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,20,000 சொல்கிறாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வண்டி இருக்கான்னு கேட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்து வாங்கிங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.